சேலம் அருகே எண்ணூறு ஆண்டு பழமையான சோழர் கால கல்வெட்டாலான சிவலிங்கம், அம்மன் சிலைகளை தொல்லியல் துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். நந்தி உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் சிலைகள் காணாமல் போய் உள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து அறநிலையத்துறை அதிகாரிகள், தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இன்று நெத்திமேடு அருகே உள்ள அன்னதானப்பட்டி கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு குலோத்துங்க சோழனால் வைக்கப்பட்டு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கல்வெட்டு தொல்லியல் துறை புத்தகத்தில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கத்திலும் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்திலும் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து ஆய்வு செய்த போது அங்கு சிவலிங்கம், அம்மன், பைரவர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட சுவாமியின் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியர்கள் சுவாமி சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டாடை உடுத்தி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து அர்ச்சனைகள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
திருத்தொண்டர்கள் அறக்கட்டளை இந்த சேலம் மாநகரத்தில் நெத்திமேடு என்று அழைக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த அன்னதானப்பட்டி கிராமத்தில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த இந்த திரிபுர நாயனமுடையார் இங்கு திருக்கோயில் தற்பொழுது கண்டறியப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே முத மூன்றாவது குலோத்துங்க சோழன் அவர் எழுதி கொடுத்த எழுத்து வடிவிலான கல்வெட்டுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சிவாலயம் கட்டி ரிஷப வாகனத்தையும் நன்கொடையாக அளித்திருக்கிறார் என்று. அதில் குறிப்பிடக்கூடியது, இன்றைய தினம் வருவாய்த்துறை ஆவணங்களின்படி அரசு புறம்போக்கு கோவில் என தெளிவாக வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தெளிவாக வகை செய்யப்பட்ட இடத்தை சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை, நில அளவைத்துறை, காவல்துறை, இந்து சமய அறநிலைத்துறை, தொல்லியல் துறை அலுவலர்கள் அனைவருடைய முன்னிலையிலும் எல்லைகள் அத்து கண்டறியப்பட்டு நான்கு புறங்களிலும் தற்போது முட்டுக்கள் நடப்பட்டுள்ளது. உரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் கண்டிப்பாக தொடரப்படும். ஏன்னா வருகின்ற அடுத்து வருகின்ற தலைமுறையினருக்கு தொல்லியலுடைய சிறப்புகள் நம்ம விட்டுட்டு போகணும். ஏன்னா ஒரு எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்வெட்டு, குறிப்பாக மூன்றாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டுங்கிறதே இன்றைக்கி சேலம் மண்டலத்திலேருந்துட்டு யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதே தஞ்சை மண்டலமோ மற்ற மண்டலமோ வந்தால் யுனெஸ்கோ லெவலில் கொண்டாந்து நிறைய வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டிருப்பாங்க. என்ன காரணங்கிறது, ஏன் விட்டாங்கிறதெல்லாம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இனிமேல் செய்ய வேண்டிய பணி என்னங்கிறத நம்ம தீவிரமாக பண்ண முடியும்.